அஹ்சனல் ஜஸா. ஒரு உரையாற்றிய அன்பு மாணவர் இத்ரீஸ் ராசி அவர்களுக்கு நம்முடைய பள்ளிவாசலுடைய நிர்வாக கமிட்டி உறுப்பினர் ஜனாப் ஆஷிக் இலாஹி சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக அண்ணலாரின் அழகிய அணுகுமுறைகள் என்கிற தலைப்பில் தோழர்களோடு என்கிற மகுடத்தின் கீழ் ஹாஃபில் சுலைமானுல் மாலிக் அவர்கள் உரையாற்றுவார்கள். நாரே தக்பீர்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: حون عليك فإني لست بمالك، إنما أنا ابن امرأة تأكل القديد. الحمد لله. அண்ணலாரின் அழகிய அணுகுமுறை என்கின்ற மாபெரும் பாகத்தின் கீழ் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் தோழர்களுடன் எத்தகைய அணுகுமுறையோடு நடந்து கொண்டார்கள் என்றுதான் எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு. அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தோழர்களின் பட்டியலை பார்த்தோமேயானால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலும், அரசன் முதல் ஆண்டி வரையிலும் உள்நாட்டவர்களும் இருந்தார்கள், வெளிநாட்டவர்களும் இருந்தார்கள். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தோழர்களாக அத்துணை நபர்களையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வழிநடத்தியது அண்ணலாரின் அழகிய அணுகுமுறைத்தான் காரணம். இப்பொழுதெல்லாம் தலைவன் கோட்டையில் இருக்க தொண்டன் கொடி பிடிக்கின்றான் தெருவில். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் தலைவன் தொண்டன் கிடையாது, தொண்டன் தோழனாக அணுகப்பட்டான். ஒரு முறை ஒரு சஹாபி வருகிறார். பெருமானார் ஒரு மன்னர் என்ற அந்தஸ்தை அவர் உணர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் எப்படி பேசுவது என்று மன அச்சத்துடன் நிற்கிறார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டு விட்டார்கள் அவர்களை. யா சாஹிப் ஹவ்வின் இலை, சாதாரணமா இருங்க என் தோழரே. ஃபைன்னி லஸ்து பி மாலிக், நான் ஒன்னும் அரசன் கிடையாதுல்ல. இன்னமா அன இப்னு இம்ராத்தின் தஅக்குலுல் கதீர், உலர்ந்த இறைச்சியை உண்டு வளர்ந்த சாதாரண குறைஷி குலத்து பெண்ணின் ஒரு மகன் தான் நான். எனவே என்னிடத்தில் நீங்கள் சாதாரணமாக இருங்கள். எத்துணை பேர் வந்தாலும் சரி, பெருமானார்கள் தலைவர் என்ற அந்தஸ்தை விட்டுவிட்டு நீங்களும் நானும் தோழர் என்கின்ற மகத்தான ஒரு அழகிய அணுகுமுறையை கையாண்டார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்றுமில்லை, ஒரு ஏழை சஹாபி அந்த அன்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஏழை சஹாபி அவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி ஹதீஸில் வருகிறது, தமீமன், அவர் ஒரு அலங்கற்றவராக இருப்பார். அந்த சஹாபியை பின்புறத்தில் இருந்து சென்று அன்னலார் கட்டி கொண்டார்களாம். கட்டிக்கொண்ட அன்னலாரை பார்த்து அந்த சஹாபி சொல்கிறார், சாஹிர் இப்னு ஹராம் என்று அவருக்கு பெயர். யா ரசூலல்லாஹ், பெருமானார்கள் கூச்சலிட்டார்கள், இந்த அடிமையை யார் வாங்குகிறீர்கள், இந்த அடிமையை யார் வாங்குகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, யா சாஹிர், நீங்கள் இந்த மனிதர்களுக்கு வேண்டாம் மதிப்பில்லாதவர்களாக தென்படலாம், ஆனால் உயர்ந்த இரட்சகனிடத்தில் நீங்கள் ரபாஹுன், நீங்கள் உயர்ந்தவர்கள் யா சாஹிரே என்பதாக சொன்னார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாழ்வு மனப்பான்மையை அந்த சஹாபிடத்தில் உடைத்து அந்த உள்ளத்தில் அழகிய ஒரு சந்தோஷமான எண்ணத்தை ஊக்குவித்து சென்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, ஒரு அடிமை, ஒரு கருப்பினத்து தோழர், அனைவருக்கும் பரிச்சயமான ஒரு சஹாபி ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாம் பரவிய அந்த காலத்தில் அடித்தார்கள் பிலாலை. ஈமானை விட்டுவிடு பிலால், ஈமானை விட்டுவிடு பிலால் என்று அடித்தார்கள், மிதித்தார்கள், கற்பினத்தின் மகனே என்று விமர்சித்தார்கள். பிலாலை சொல்லாத வார்த்தைகள் அல்ல, பிலால் பெறாத துன்பங்களும் அல்ல. பிலாலை அடித்த எந்த மக்காவில் வைத்து பிலாலுக்கு கொடுமை நடக்கப்பட்டதோ அதே மக்கத்து நகரில் ஃபத்ஹ் மக்காவின் போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உயர்ந்த சஹாபாக்கள், பெரும் பெரும் தரஜாவில் உள்ள சஹாபாக்கள் எல்லாம் இருக்கும் நிலையில் காஃபிர்களும் இருந்தார்கள் ஃபத்ஹ் மக்காவில். யா பிலால், உயருங்கள் காபாவுக்கு மேல், காபாவுக்கு மீது ஏறுங்கள் பிலாலே, உரையுங்கள் உரத்த குரலில் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று உரையுங்கள் பிலால். அந்த அதான் இன்று வரை மஸ்ஜிதுகளில் உரைக்கின்ற அந்த பாங்கு இந்த மார்க்கத்தில் ஏற்றத்தாழ்வு என்றும் இல்லை என்பதை அந்த அழகிய அணுகுமுறை ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் அழகிய அணுகுமுறை மேற்கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று வரை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது மக்காவில் என்றால் இன்னும் மதீனாவில் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். வாங்க மதீனாவுக்கு. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த கண்ணும் பார்க்க விரும்பாத ஒரு சஹாபி, வீட்டினுள் நுழைய வேண்டாம், நீ எங்களிடத்தில் நீ நெருங்க வேண்டாம், எங்களிடத்தில் நீங்கள் பேச வேண்டாம். யார் அந்த சஹாபி? அவர்தான் ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
வீட்டு வாசலுக்கு போனாலே துரத்தி விட்டுருவாங்க ஜுலைபை, யாருக்கும் பிடிக்காது. ஹதீஸ்ல வருது அவங்களுடைய தோற்றத்தை பத்தி, அவர் குள்ளமாக இருப்பார், உடல் பருத்த நிலையில் இருப்பார், பார்க்கவே அழங்கற்ற ஒரு அசிங்கமான நபர்களாக இருப்பார் என்று ஹதீஸ் கலை வல்லுநர்களாம் நிபுணர்கள் தன்னுடைய ஹதீஸ்களில் பதிவு செய்கிறார்கள். அந்த ஜுலைபி ரலியல்லாஹுவை பார்த்து பெருமானார் சொன்னாங்களாம், ஜுலைபை நீங்க கல்யாணம் பண்ண வேண்டியதானே. யார சொல்ல, என்ன யார் யார சொல்ல கல்யாணம் பண்ணுவா? ஜுலைபி இந்த இடத்துல போய் நீங்க பொண்ணு கேளுங்க. ஜுலைபி ரலியல்லாஹு கேட்டாங்க, முகத்தில் அடித்த மாதிரி இந்த உயர்குலத்து பெண்ணுக்காரா உனக்கு கொடுக்கிறது என்று ஜுலைபி ரலியல்லாஹு முகத்தில் அடித்த மாதிரி பேசிவிட்டார்கள். ரொம்ப கஷ்டத்தோட வந்தாங்க, யா ரசூலுல்லாஹ் என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க யா ரசூலுல்லாஹ். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடு தேடி அந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மணமுடித்து கொடுத்தார்கள். ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மணமுடித்து கொண்டார்கள். சில காலத்தில் மிக பெரும் போர் ஒன்று நடக்கிறது. ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் மரணமாகிவிட்டார்கள். திருமணம் ஆன சில நாட்கள் என்று வரலாற்று அறிஞர்கள் எழுதுகிறார்கள். அந்த போரில் 7 அரக்கர்களை கொன்று அந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு மாபெரும் தோற்றமாக அங்கே கடந்தார்கள். கேட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டத்தை பார்த்து கேட்டாங்க, உங்க பக்கம் ஏதாச்சும் உயிரிழப்பு நேர்ந்திருக்கா? இந்தந்த பேரெல்லாம் உயிரிழப்பு நேர்ந்திருக்கு யா ரசூலுல்லாஹ். இந்த பக்கம் கேட்டாங்க, உங்க பக்கத்துல ஏதாச்சும் உயிரிழப்பு நேர்ந்திருக்குதா? நேர்ல யா ரசூலுல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நான் ஒருவரை இழந்து விட்டேன், அவர் தான் ஜுலைப், நான் ஜுலைபை இழந்து விட்டேன். அந்த பெருமானாரின் பொன் வசந்தம் பொருந்திய பொன்மேனி ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்துக்காக ஆக்கி தூக்குகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவர்கள் ஜுலைபீப் ரலியல்லாஹுவை தன் மேனியில் வைத்து, ஜுலைபு மின்னி வ அன மின், நான் ஜுலைபில் ஒருவன், ஜுலைப் என்னில் ஒருவர். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்டு விட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், இந்த ஜுலைபீப் இருக்கின்ற இடத்தில் நான் இருக்கக்கூடாதா? இந்த ஜுலைபீப் இருக்கின்ற இடத்தில் நான் இருக்கக்கூடாதா? இந்த வார்த்தையை நீங்கள் என்னை பார்த்து சொல்லியிருக்க கூடாதா யா ரசூலுல்லாஹ் என்று பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் வியக்க வைக்கும் அந்த வார்த்தையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரும் வெறுத்த ஒரு தோழரை பார்த்து சொன்னார்கள் என்றால் அண்ணலாரின் அந்த அழகிய அணுகுமுறை எந்த அளவுக்கு சிறப்பானதாக இருக்கும். அந்த அழகிய அணுகுமுறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய சகோதரர்களுக்கு மட்டும் சொல்லவில்லை. ஒரு முறை அமர்ந்திருந்தார்கள் சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்களாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், எனக்கு என்னுடைய சகோதரர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது. ஒருவர் எந்திரித்தார், யா ரசூலுல்லாஹ், அதான் நாங்க இருக்கிறோமே, நீங்களாம் என்னை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றவர்கள், என்னை பார்க்காமல் இஸ்லாத்தை ஏற்ற என்னுடைய தோழர்களுக்காக நான் நாளை மறுமையில் ஹவுலுல் கௌசரில் தடாகத்தில் காத்து கொண்டிருப்பேன் என்றார்கள். அப்படிப்பட்ட திருநபியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் கரத்தை பிடித்து கரத்தை முட்டியவர்களாக அண்ணலாரின் கரத்தில் இருந்து ஹவுலுல் கௌசர் தண்ணீரை வாங்கி பருகியவராக என்னையும் உங்களையும் அனைத்து உலக முஸ்லிம்களையும் வல்ல ரஹ்மான்.